கிரகத்தால ஒரு மனிதன் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். அது சனி தசையா இருக்கலாம், ராகு தசையா இருக்கலாம், கேது தசையா இருக்கலாம். ஒவ்வொரு தசை காலங்களிலும் ஒரு மனிதன் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சில பேர் நல்லா இருக்காங்க, சில பேர் பிரச்சனையில இருக்காங்க, சில பேர் ரொம்ப பிரச்சனையில இருக்காங்க. ஓகே, ஒன்பது கிரகங்களை தாண்டி வேற யாரும் பிரச்சனையை கொடுக்க போறதில்லை, இருக்கிறது ஒன்பது பேர் தான். எப்படி ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும் என்று தெரியுமா? எப்படி ஒரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு மனிதன் எப்படி தப்பிக்க முடியும் தெரியுமா? ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்து பாருங்கள், அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். செய்து பாருங்கள். ஒரு மனிதன் இக்கட்டான சூழ்நிலையில போய் சிக்கிட்டீங்க, வேற வழியே கிடையாது அப்படின்னா, அந்த வழியே கிடையாதுன்ற ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா? அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? பேசாம இருங்க, எங்கன்னா கோயிலுக்கு போங்க, அமைதியா இருங்க. ஆனால் அந்த சரியில்லாத காலகட்டத்தை சரி செய்து விடலாம் என்று நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது நீங்கள் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்குமே நீங்க பத்து நாள் அமைதியா இருந்து பாருங்க, பதினோராவது நாள் தீர்வு உண்டு. எப்பொழுது அந்த பொறுமையுடைய உச்சத்துக்கு நீங்க போறீங்களோ அப்போ அங்கே செவ்வாய் நீச்சமாகி குரு உச்சமாகி பணமழை உங்களை வந்து சேரும், சிக்கல்கள் தீரும். புதன் எப்பொழுது உங்களுக்கு சரியாக வேலை செய்கிறாரோ, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் புதன் உங்களுக்கு எப்பொழுது சரியாக வேலை செய்கிறாரோ அப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மாபெரும் வெற்றிகள் நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் அடைவீர்கள். கோபத்தை டோட்டலா யார கட்டிடணும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் P M K Sampath Subramani. ஆஹ் அதாவது கிரகத்தால ஒரு மனிதன் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். அது சனி தசையா இருக்கலாம், ராகு தசையா இருக்கலாம், கேது தசையா இருக்கலாம். ஒவ்வொரு தசை காலங்களிலும் ஒரு மனிதன் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சில பேர் நல்லா இருக்காங்க, சில பேர் பிரச்சனையில இருக்காங்க, சில பேர் ரொம்ப பிரச்சனையில இருக்காங்க. ஓகே, ஒன்பது கிரகங்களை தாண்டி வேற யாரும் பிரச்சனையை கொடுக்க போறதில்லை, இருக்கிறது ஒன்பது பேர் தான் இல்லையா? அந்த அந்த ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் நம்மளுக்கு நல்லதையும் கொடுக்குது, பிரச்சனையும் கொடுக்குது. அது யார் கொடுக்குறாங்க? அந்த தசையை நடத்தக்கூடிய முதன்மையான கிரகம். இப்போ உங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோ. உங்களுக்கு அந்த ராகு நல்லதுனால அந்த ராகு வழியா தான் நடக்கணும், கெட்டதுனால அந்த ராகு வழியா தான் நடக்கணும்.
புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு சனி தசை நடக்குது. நல்லதுனால அந்த சனியால தான் நடக்கணும், கெட்டதுனால அந்த சனி பகவானால தான் நடக்கும். அப்போ முதலில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தசாநாதன் யார்? அந்த தசாநாதன் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறாரா? எந்த ஒரு தசையுமே ஆரம்பம் முதல் முடிவு வரை கெட்டது செய்யாது. நான் ஷோரா என்னால சொல்ல முடியும். ஒரு பத்தொன்பது வருஷம் சனி தசைனா பத்தொன்பது வருஷம் பிரச்சனை தராது. ஏன்னா வாழணும்ல, பத்தொன்பது வருஷம் பிரச்சனை கொடுத்தா அவன் எப்படி வாழ்க்கையை வாழ்வான்? அப்போ சுக்கிர தசை இருபது வருஷம்னா இருபது வருஷமும் பிரச்சனையை தராது. இப்போ ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்றேன். கடக லக்னத்துக்கு சுக்கிர தசை நடந்தா சொத்து கையை விட்டு போயிடும். கடக லக்னத்துக்கு சுக்கிர தசை சொத்து கையை விட்டு போகும். படாத பாடுபடுத்தி இம்சைக்கு கொண்டு போய் ஆளாக்கிடும். மீன லக்னத்துக்கு சுக்கிர தசை நடந்ததுன்னா மொத்தத்தையும் காலி பண்ணிடும். ஆனால் அதன் உள்ளே போய் பார்க்கும் பொழுது அவர்கள் ஜாதகத்திலே சுக்கிரன் அமைந்த பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் துல்லியமா சொல்ல முடியும். இதுதான் ஜோதிடம். அப்போ நாம் எந்த கிரகம் நமக்கு பிரச்சனையை தொடர்ந்து கொடுக்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் நாம் என்ன தவறு செய்துள்ளோம் என்பதை யோசிக்கணும். சார் எனக்கு தெரியல சார், நான் என்ன தப்பு பண்ணலாம் எனக்கு தெரியல, இப்ப கடன் ஆயிட்டேன், நான் ரிலீஸ் ஆகணும், அவ்வளவுதான், இது இதுக்கு இதுக்கு மட்டும் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா நிறைய பேருடைய மனநிலை இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எந்த தசாவாக இருந்தாலும், எந்த புத்தியாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு கிரகத்தால் வரக்கூடிய பிரச்சனையை தாக்கத்தை ஒருவர் குறைக்க வேண்டும் என்றால் முதலில் நான் சொல்வது, முதல்ல தயவு செய்து அசைவம் சாப்பிட்றதை விட்டுருங்க. ஏனென்றால் ஒரு உயிரை நாம் வதம் செய்து அந்த வதம் செய்த உயிரை நீங்கள் உணவில் சேர்க்கும் பொழுது அந்த உயிர் எப்படி வலியால் துடித்ததோ, அந்த உயிர் எப்படி வலியால் கதறியதோ, அதே போல் ஒரு மனிதன் நோயாலேயோ கடனாலேயோ வழக்காலேயோ கதறுவான், துடிப்பான் என்பது விதி. இது நீங்க ஆன்மீகத்துல டீப்பா போய் சில நூல்கள்லாம் படித்தா உங்களுக்கு புரியும். சில பேர் கேட்பாங்க, சார் நான்வெஜ் நிறைய சாப்பிட்றாங்க சார், நான்வெஜ் ஹோட்டல் வச்சுக்கிறோம்னா கோடீஸ்வரனா இருக்கிறானே சார் அப்படி கேட்பேன். சார் அவங்க வீட்டில் ஏற்பட்ட இழப்புகளை பற்றி உங்களுக்கு தெரியாது. எது ஒண்ணுமே வெளியே இருந்து பார்ப்பதற்கு பிரகாசமாக உங்களுக்கு தெரிந்தால் அதன் உள்ளே நீங்கள் பயணித்த பிறகுதான் தெரியும் நீங்க யார், அதை விட எவ்வளவு பெட்டர்னு நீங்க திங்க் பண்ணுவீங்க.
சோ தயவு செய்து உயிர் வதை செய்வதை நிப்பாட்டும் பொழுதே ஒரு கிரகத்தை, எந்த கிரகத்தால பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, ரைட். ரெண்டாவது, சார் எனக்கு செவ்வாயால பாதிப்பு இருக்கு. சரி, ரைட்டு. இப்போ முருகரை கும்பிடலாமா? சனியால பாதிப்பு இருக்கு, காலபைரவரை கும்பிடலாமா? இந்த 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 விஷயத்துக்கு நான் அப்புறம் வரேன். இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு நான் ஒரு கடவுளை வணங்குவது என்பது அப்புறம். முதலில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? எப்படி ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும் என்று தெரியுமா? எப்படி ஒரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ஒரு மனிதன் எப்படி தப்பிக்க முடியும் தெரியுமா? ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்து பாருங்கள், அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். செய்து பாருங்கள். எப்பொழுது ஒரு மனிதன் கோபத்துக்கு அடிமையாகிறானோ அப்பொழுது அவன் கிரகத்தால் நிச்சயமாக ஆட்கொள்ளப்படுகிறான். ஒரு மனிதன் கோபத்தை தனக்கு அடிமையாக்குகிறானோ அவன் மட்டுமே வெற்றி அடைகிறான். நல்லா புரிஞ்சுக்கங்க. கோபம் உங்களை ஆளுகிறதா, நீங்கள் கோபத்தை ஆளுகிறீர்களா என்பதை பார்க்கணும். இப்போ நிறைய பேர் வீடியோல பார்த்திருப்பீங்க, புதுசா இதுவரைக்கும் என்னை பார்க்காதவர்கள், என்னிடம் பேசாதவர்கள், பழகாதவர்கள், நீங்கள் எல்லாம் நினைக்கிறது என்ன, சம்பத் சார் ஒரு அக்ரெஸ் அக்ரெசிவா பேசுறாரு, அவர் வந்து கொஞ்சம் பேசும்போது அவர் பேச்சில் வீரியம் தெரிகிறது, பயங்கரமா வந்து கோபக்காரா இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா என்கிட்ட பழகுறவங்களுக்கு தான் தெரியும். ஏனென்றால் ஏன் குறிப்பா நான் கோபத்தை சொல்றேன் அப்படின்னா, நீங்க இது இது ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டரி, இது சொல்லிட்டே போலாம். இப்போ முருகன் கையில வேல் இருக்கு, இருக்க அத சக்தின்னு சொல்றோம். அம்பாலே சக்தி வடிவாகி தன் பையன் கையில வேலா நிக்கிறான்னு சொல்றோம் இல்லையா? முருகன் என்பவன் செவ்வாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ நல்லா கேட்டுக்கங்க, முருகன் கையில் வேல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வேல் என்பது எப்படி இருக்கும்? கூர்மையா இருக்கும் இல்லையா? இந்த கூர்மை எதை சொல்லுகிறது என்றால், செவ்வாய் என்பது கோபக்காரன், ஆத்திரக்காரன். அவனுக்கு எது வேணும்? புத்தி கூர்மையா இல்லை என்றால் அவன் தோத்து விடுவான்.
ஒரு நாள் புரிஞ்சுக்கங்க, புத்தி கூர்மையாக இல்லாதவன் தோற்று விடுவான். அப்போ அவனுக்கு அறிவே ஞானமாகி வடிவமாகி வேலா கையில நிக்குது. அப்போ அதுதான் நாம் புதன் என்று சொல்கிறோம். அந்த புதன் வீட்டுலதான் சுக்கிரன் நீச்சமாறான். பெண் யாரு? சுக்கிரன். புதன் யாரு? அறிவு. அறிவுள்ள ஆண்மகன் அழகுக்கு மயங்க மாட்டான், அழகுக்கு மயங்க மாட்டான். அந்த மாதிரி பசங்களை பெண்கள் ஏமாற்ற முடியாது. ஆனால் குரு வீட்டில் சுக்கிரன் உச்சமாகிறார். குரு என்றால் கருணை, குரு என்றால் பொறுமை, குரு என்றால் அப்படியே வந்து கருணையின் ஒரு மறு உருவம் குரு. அந்த குரு கிட்ட சுக்கிரன் உச்சமாகி சூப்பரா ஏமாத்திட்டு போயிடும். ஆனா புதன் கிட்ட சுக்கிரனுடைய பவர் வேலை செய்யாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு மனிதன் இக்கட்டான சூழ்நிலையில போய் சிக்கிட்டீங்க, வேற வழியே கிடையாது அப்படின்னா அந்த வழியே கிடையாதுன்ற ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா? அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? பேசாம இருங்க, எங்கன்னா கோயிலுக்கு போங்க, அமைதியா இருங்க. ஆனால் அந்த சரியில்லாத காலகட்டத்தை சரி செய்து விடலாம் என்று நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது நீங்கள் பெரிய பிரச்சனையில மாட்டேங்கிறீங்க. ஒரு ஒரு பிரச்சனைக்குமே நீங்க பத்து நாள் அமைதியா இருந்து பாருங்க, பதினோராவது நாள் தீர்வு உண்டு. இந்த பத்து நாள்ல ஏதோ ஒண்ணு செஞ்சு மாத்தி விடலாம் என்று நீங்கள் முயற்சி செய்து எதனா ஒரு விஷயத்த செய்வீங்க பாருங்க, அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். மழை நல்லா பெய்யுது, பத்து நிமிஷம் ஓரம் நில்லுங்க, மழை நின்னுடும், நீங்க போயிடலாம். ஆனா இந்த பத்து நிமிஷம் மழையில நீங்க ஓரம் நிக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளாமல் மழையை நிப்பாட்டுவதற்கு ஒரு பரிகாரம் தேடினீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கிடுவீங்க. டைம் சரியில்லாத போது எது செஞ்சாலும் சரி இருக்காதுல்ல. ஏன் அதை யோசிக்க மாட்டீங்க? உங்களுக்கு நேரம் சரியில்லை, அப்ப எது செஞ்சாலும் சரி இருக்காது தானே. அப்போ நல்லா திங்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல நேரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கீங்களேன், என் கையில காசு இருக்கு, ஒரு லட்ச ரூபா நீ வச்சுக்க, நீ எனக்கு இப்ப செலவு கிடையாது, நான் கேட்கும்போது தான் ஒருத்தன் கொடுப்பான். கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, கொடுத்தவனே இருக்கான்ல, அவனே வீட்டுல வந்து வெளியே நின்று கத்துவான். அப்ப என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ஒரு மனிதன் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், எந்த கிரகத்தின் தாக்கமும் இல்லாமல் ஒருத்தன் வாழ வேண்டும் என்றால் அவன் பொறுமையை அவனுக்கு அடிமையாக்கணும்.
இப்போ நீங்க பிராக்டிஸ் பண்ணணும், பயங்கர பிராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு உங்களை ஒருத்தன் வந்து இடிப்பான், கோவப்படக்கூடாது. சார் என்ன சார் நீங்க இப்பெல்லாம் இருக்க முடியுமா பாசிபிளானா? எப்பொழுது அந்த பொறுமையுடைய உச்சத்துக்கு நீங்க போறீங்களோ அப்போ அங்கே செவ்வாய் நீச்சமாகி குரு உச்சமாகி பணமழை உங்களை வந்து சேரும், சிக்கல்கள் தீரும். புதன் எப்பொழுது உங்களுக்கு சரியாக வேலை செய்கிறாரோ, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் புதன் உங்களுக்கு எப்பொழுது சரியாக வேலை செய்கிறாரோ அப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மாபெரும் வெற்றிகள் நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் அடைவீர்கள். கோபத்தை டோட்டலா யாரை கட்டிடணும். ஷார்ட் டெம்பர் சில பேருக்குலாம் சட்டார்னு கோபம் வரும். இந்த கோபம் எப்பொழுது நமக்கு அடிமையாகுதோ அப்போ எந்த கிரகங்களாலும் வரக்கூடிய பாதிப்பு நம்மளுக்கு இல்லை. ஓ ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறீங்க, நீ ஐம்பது பேர் கூட்டின்னு வரான், அவன் ஐம்பது பேர் கூட்டின்னு வரான். ஒரு சாரின்னு கேட்டு போனா அங்கேயே முடிஞ்சு போச்சு வேலை. அஞ்சு நிமிஷத்துல முடிய வேண்டிய சாரி ஐம்பது பேரை கொண்டு வந்து ஒரு சண்டையாக்கி கோர்ட்டு கேஸு கொண்டு போகுது. ஒண்ணுமே இல்லை சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உங்களை யாருன்னா இடிச்சா நீங்க என்ன சார் பண்ணுவீங்கன்னு என்ன கேட்பீங்க. நான்லாம் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு. எல்லா இடத்துலயும் கோவப்பட மாட்டோம். எங்களுக்குள்ளே நாங்கள் ஒரு பயிற்சி செய்து கொண்டு வருகிறோம் ரொம்ப வருஷமா. இப்போ ஒரு விவாத மேடைன்னு இருக்கு, அங்க போய் பேச வேண்டிய இடத்துல பேசுவோம், அது பேர் சண்டை அல்ல. கோபத்தை உங்களுக்கு அடிமையாக்குங்கள். உங்களுக்குள்ளே அந்த எரிகின்ற நெருப்பை குறைக்கின்ற பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்தவித கிரகமும் பாதிக்காது. நல்லா புரிஞ்சுக்கங்க. பத்து நிமிஷம் மழை பெய்யுதுன்னா ஓரம் நில்லுங்க, மழை நின்னுட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஆனா பத்து நிமிஷம் மழையை நிப்பாட்டுறதுக்கு பரிகாரம் செஞ்சு நீங்க வீட்டுக்கு போகணும்னு நினைக்கும் போது வாழ்க்கையை முடிந்துவிடும். பரிகாரம் என்பது ஒன்றும் அல்ல. ஆலய வழிபாடும் முன்னோர்கள் சொல்லி வச்ச ஹோமங்களும் யாகங்களும் இதெல்லாம் உண்மை. அதெல்லாம் எந்த குறையும் சொல்லலை. நான் பலியிடுவதை தான் தவறுன்னு சொல்கிறேன். பரிகாரம் என்பது மோதிரம் போடுவதை தான் தவறுன்னு சொல்கிறேன். அதாவது அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை அனுபவித்தே தான் தீர வேண்டும். அதை அதை எப்படி அனுபவிக்க போகிறோம், அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு சக்தி தான் இறைவன் என்பதுதான் கேட்க வேண்டும். இன்று முதல் அனைவரும் பொறுமையின் உச்சத்தை போய் தொடுங்க. பொறுமையோட உச்சம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த உச்சத்தை தொடுங்க. கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.